டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் சோனாலிக்கா டிராக்டர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு வீரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே கூட உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சோனாலிக்கால டிஐ எழுநூற்றி ஐம்பது ட்ரிபிள் ஐ ஆர்எக்ஸ் மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு ஃபோர் வீல் டிரைவிங் டிராக்டர் தாங்க டிஎன் முப்பத்தி இரண்டு ரிஜிஸ்ட்ரேஷனான வண்டி வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் வண்டிங்க தொள்ளாயிரம் மணி நேரம் வந்து வண்டி வந்து இது வரைக்கும் வந்து ஓடி இருக்குது இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி தான் டாப் அவைலபிளாக இருக்குங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே அவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க டாப் அவைலபிளாக இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வண்டியுடைய புக் அவைலபிளாக தாங்க இருக்க கையில் தாங்க வச்சுருக்காங்க இந்த சோனாலி அடியை எழுநூற்றி ஐம்பது ஆர் எக்ஸ் ஃபோர் வீல் ட்ரைவிங் ஐம்பத்தஞ்சு ஹெச்பி இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் விழுப்புரத்தில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேங்க சோனாலி கால டிஐ எழுநூத்தி ஐம்பது ட்ரிபிள் ஏ ஆர் எக்ஸ் ஃபோர் வீல் டிரைவிங் ஐம்பத்தஞ்சு ஹெஸ்பியில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்ற உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபைகள் பவர் டெல்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மந்திரம் மற்றும் அனைத்து விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே